இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் தற்போது வரை 3 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அதில் ஒரு போட்டியில் இந்திய அணியும் மற்றொரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்துள்ளது. இதனால் இந்த தொடரில் இந்த இரு அணிகளும் தற்போது 1-1 என்ற கணக்கில் சமநிலையில்தான் உள்ளது. ஆகவே அடுத்து நடக்க இருக்கும் 2 போட்டிகள் மீதான ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் இன்னுமே அதிகரிக்கத்தான் செய்திருக்கிறது. மேலும் கண்டிப்பாக அடுத்து வரும் டெஸ்ட் போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியை இந்திய அணி வீழ்த்துவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக அடுத்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறும் என்றே கணிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அடுத்த போட்டி நடக்க இருக்கும் மைதானம் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் மைதானம். இந்த மைதானத்தில் இந்திய அணி ஓரளவுக்கு சிறப்பாகவே விளையாடியிருக்கிறது. ஆகவே கடந்த போட்டிகளில் நடைபெற்ற மைதானங்களில் சிரமப்பட்டது போல அடுத்த போட்டி நடைபெறும் இந்த மெல்போர்ன் மைதானத்தில் இந்திய அணி சிரமப்படாது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணியில் புதிதாக ஒரு வீரரும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஆமாங்க, சமீபத்தில் ஓய்வை அறிவித்திருந்த அஸ்வினுக்கு பதிலாக இந்த தொடரில் புதிதாக வந்து இணைந்தவர்தான் தனுஷ் கோட்டியான் என்ற இளம் ஆல்ரவுண்டர். இவர் பேட்டிங்கிலும் சரி பந்து வீச்சிலும் சரி கடந்த சில வருடங்களாகவே இந்திய அணிக்காக உள்ளூர் போட்டிகளில் மிரட்டியிருக்கிறார். அதே போல ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் மைதானத்தில் எப்போதெல்லாம் இந்திய அணிக்காக அறிமுக வீரர்கள் களமிறங்கி இருக்கிறார்களோ அப்போதெல்லாம் அத்தகைய வீரர்களின் செயல்பாடுகள் மிக மிக சிறப்பாக அமைந்துள்ளது. ஆகவே அந்த ஒரு காரணத்தாலும் அடுத்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே கருதப்படுகிறது. மேலும் அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த மெல்போர்ன் மைதானத்தில் தற்போது வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்று நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில் கடைசி நாள் ஆட்டத்தில் 85 ஓவர்களுக்கு 544 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற மிக மிக கடினமான இலக்கு இந்திய அணிக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அப்படியிருந்தும் கூட நம்ம rohit sharma, KL rahul மற்றும் புதிதாக வந்த தனுஷ் கோட்டியான் போன்ற வீரர்கள் இணைந்து உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தி இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். அதிலும் இந்த போட்டியில் கடைசி 3 மணி நேர ஆட்டம் என்பது மொத்தமாக மற்ற அணிகளால் 3 நாள் ஆடக்கூடிய ஆட்டமாக இருக்கும். அதாவது வழக்கமாக 3 நாட்களாக டெஸ்ட் போட்டியில் விளையாடினால்தான் ஒரு அணி இந்த அளவுக்கு சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த முடியும். ஆனால் அதே அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸை இந்த போட்டியில் கடைசி 3 மணி நேரத்தில் வெளிப்படுத்தி ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் மிரட்டியிருந்தது நம்ம இந்திய அணி. ஏனென்றால் வழக்கமாக டெஸ்ட் போட்டிகள் என்றாலே ஒரே நாளில் அதிகபட்சமாக 300 ரன்களை கடப்பதே ஒரு அணிக்கு மிக மிக கடினம். அப்படி இருக்கும்போது ஒரே நாளில் 544 ரன்கள், எப்படி 544 ரன்கள் எடுப்பதெல்லாம் எந்த அணிகளாலும் சாத்தியமே கிடையாதுங்க. ஆனாலும் அதையும் சாத்தியப்படுத்தி காட்டியிருந்தது இந்த போட்டியில் நம்ம இந்திய அணி.